ஹாய் ராஜா, வாங்க. காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடலப்பா. இனிமே தான் சாப்பிடணும் வீட்டில் போய். நீங்கள் சாப்பிட்டாச்சா? அண்ணன் எப்படி இருக்காரு? அவரு சூப்பராக இருக்காருப்பா, நல்லா இருக்காரு. பசங்க நலமா? எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. தமிழ்ச்செல்வன் வாங்க. Hi, good morning. Good morning, வாங்க.
Like done too. Okay, thank you. Coffee குடிக்கிறீங்களா? குடிங்க குடிங்க. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாருமே சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டுருக்கீங்க? ஏன் டல்லா இருக்க? உள்ளங்க சும்மா வீட்டில் ஒர்க் அதிகம், 2 நாளாக ரெஸ்ட் இல்லை, அதனால முகம் டல்லாக இருக்கும். நான் இப்போதான் எந்திரிச்சு டீ குடிக்கிறேன். அப்படிங்களா? ஓகே ஓகே, குடிங்க குடிங்க. வேலைக்கு கிளம்பியாச்சா? ஆ, இனிமேல் தான் போகணும். 8:50க்கு தான் போவேன்.
லியோ ஆனந்த் என்று ஒருத்தர் வருவார் இல்ல, அவரு சேனல் வைத்திருக்கிறார். நைட்டு லைவ்ல பார்த்தேன். இல்லை, அவர் சேனல் வச்சிருக்காரு தெரியும். அவர் லைவுக்கு நான் எப்போதுமே போவேன். இப்போ தான் போக டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு 10-15 நாளாக டைம் கிடைக்க மாட்டேங்குது. அவர் லைவ் போட்டாலே அவர் லைவ் போவேன். அவர் சேனல் வச்சிருக்காரு. சரி, ஓகே, நல்லா இருக்கீல்ல, அது போதும். ஓகே ஓகே தமிழ் செல்வன். அப்புறம் சொல்லுங்க. வேலைக்கு போகும்போது பார்த்து போயிட்டு பத்திரமா வாங்க. வீட்டுக்கு தானே போற? அது ஈவினிங் தான். அது ஈவினிங் ஒரு 5 மணிக்கு, 5 டு 6:30.
காலையில் இப்போ தம்பி கொண்டு விட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வர்றப்ப தான் 5 to 6. Santhanam வாங்க, ஹாய், காலை வணக்கம். ஹாய் ஹாய், வாங்க வாங்க, காலை வணக்கம். இப்போ காலையில் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போறியா? ஆமாம். Love you love you love you Santhanam. செல்லக்குட்டி எங்கே ஓடி போச்சு? ஆளையே காணோம். எங்க ஓடி போச்சு? ஆளையே காணோம். அது எங்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது லைவ் போட, லைவ் போட முடியல. இனிமேல் கண்டிப்பாக வருவேன். நைட்டு கரெக்டாக 8:30க்குனா லைவில் வருவேன். கண்டிப்பாக வாங்க.
நான் வேலைக்கு போகல இப்போ. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலை பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறோம். தம்பி வீட்டில் வந்து ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறேன். தெளிவாக சொன்னேன். அம்மா வீட்லேயும் பார்க்குறேன். ஈவினிங் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறோம். ஒரே இடத்துல தான் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னேன். என்ன தான் வரவே இல்லை, லைவுக்கு வருவதில்லை சொல்ல வரமாட்டோம் அது ஏன் சொல். இனிமே வருவேங்க, இனிமே வருவேன். இனிமே கண்டிப்பாக வருவேன். அது மானிஷன் அப்ளை பண்ணி கொஞ்சம் அப்படியே அதனால் மானிஷன் ஆகவே இல்லை. அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதனால் லைவ் போடுறதை நிப்பாட்டி வச்சுருந்தேன். நான் போயிட்டு வருகிறேன். அப்புறம் பார்க்கிறேன். ஓகே ஓகே சந்தானம், போயிட்டு வாங்க பத்திரமா. சரி சரி, படாது எனக்கு தெரியாதா? நீ சொன்னது எனக்கு. நான் கோவப்படலை, எனக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான். 2 நாளாக கொஞ்சம் வீட்டில் ஒர்க் அதிகம், வேலைகள் அதிகம். அதனால கொஞ்சம் டல்லாகிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. சரியாக சாப்பிடலை அது மாதிரி, அதனால் கொஞ்சம் டல்லாகிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. கோவம்னா படலை. நான் ஏன் கோவப்படுறேன்?
கொஞ்சம் டயர்டாச்சு, அவ்வளோதான். ஒர்க்கு போன வாரமும் ரெஸ்ட் இல்லை, அதுக்கு போன வாரமும் ரெஸ்ட் இல்லை, இந்த வாரமும் ரெஸ்ட் இல்லை, அடுத்த வாரமும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் இருக்கிற ஒரு நாளும் ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குதா, வேலைகள் அதிகமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோன்னா தெரிஞ்சிக்காது, ரெஸ்ட்டே இல்லை. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.